Hello guys, welcome to B A Book and P M Career Guidance. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மென்சுரேஷனில் Rhombus சாய்சதுரம். ஸோ இதிலிருந்து எக்ஸாம்ஸில் எந்த மாதிரிலாம் கொஷின் கேட்பாங்க அண்ட் அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபார்முலாஸ் படிச்சிடலாம். ஸோ Rhombus, அதாவது சாய் சதுரமோட ஷேப் இப்படி தான் இருக்கும். ஒன்று இப்படின்னு ட்ரா பண்ணலாம், இல்லைனா இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன்ல இந்த மாதிரியும் ஒரு சிலர் வந்து நம்ம ட்ரா பண்ணுவோம். அண்ட் இதுக்கான ஃபார்முலா என்னென்னா, ஏரியா ஃபார்முலா என்னென்னா base into height. So base into height வந்து ஆல்ரெடி வேறு ஒரு இடத்துல ஃபார்முலா படிச்சிருக்கோம். எதுக்குன்னா பேரலோகிராமுக்கு, கரெக்டாக? ஸோ இது வந்து பேரலோகிராம் ஷேப்பில் தான் இருக்கும் இப்படி ட்ரா பண்ணிங்கன்னா. பட் என்ன பாயிண்ட்னா, பேரலோகிராம்னா ஆப்போசிட் சைட் சேமாக இருக்கும்னு சொல்லியிருப்போமா? ஸோ ஆக்சுவலாக இங்கே பி இருக்கா, இங்கே பி இருக்கணும், இங்கே ஏனா இங்கே ஏ இருக்கணும். இதுதான் பேரலோகிராம், அதான் இணைகரம், ஓகேவா? பட் Rhombus, அதாவது சாய் சதுரத்துக்கு என்னவாக இருக்கணும்னா எல்லா சைடும் சேமாக இருக்கணும். ஒரு சைடு ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா சைடும் ஏவாக தான் இருக்கணும். எல்லா சைடும் சேமாக இருந்தால் தான் அது வந்து Rhombus, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணாலுமே சேம், எல்லா சைடும் சேமாக தான் இருக்கணும். ஸோ இதுக்கான area formula base into height, இது ஒரு ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா எப்போ அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா, பேஸ் வேல்யூவும் ஹைட் வேல்யூவும் கொஷினில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா இன்னொரு ஃபார்முலா இருக்குது, area is equal to one by two into D one into D two. இது வந்து டி ஒன்னா டயக்னல் ஒன், டி டூனா டயக்னல் டூ அப்படின்ற மீனிங். இங்கே டாட் டாட்டாக ரெண்டு லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் இதோட டயக்னல். ஸோ ஒன்று வந்து டி ஒன்னு இன்னொன்று டி டூன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இங்கேயும் அதுதான் டாட் டாட் லைன் போட்டிருக்கேன்னா இது வந்து டயக்னல்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒன்று பேஸ் ஹைட்டு தெரிஞ்சால் ஃபஸ்ட் ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டயக்னல் கொடுத்துருக்கானா செகண்ட் ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு ஃபார்முலா எப்பவுமே படிப்போம்ல, சுற்றளவு, அதை பெரிமீட்டர் ஃபார்முலா படிப்போமா? இதுக்கு பெரிமீட்டர் ஃபார்முலா என்னன்னா ஃபோர் இன்டூ ஏ. சுற்றளவுனா எல்லா சைடும் ஆட் பண்ணால் எனக்கு பெரிமீட்டர் கிடச்சிரும். இங்கே வந்து நாலு சைடு ஏ ஏன்னு இருக்கா, அப்போ எல்லா சைடும் ஏவை ஆட் பண்ணிங்கன்னா ஃபோர் ஏ அப்படின்னு கிடச்சிரும். ஸோ பெரிமீட்டர் ஃபார்முலா வந்து ஃபோர் ஏ. நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பக்க அளவு பதினேழு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் எட்டு சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்க. பரப்பளவுனா ஏரியா தான் கேட்டிருக்காங்க. அண்ட் என்னென்ன கொடுத்துருக்கான்னு பாருங்களேன். பக்க அளவுன்னு கொடுத்துட்டான் பதினேழு சென்டிமீட்டர். பக்க அளவுனா இந்த எல்லா சைடும் பதினேழு சென்டிமீட்டராக இருக்கும், ஓகேங்களா? அண்ட் உயரம் கொடுத்துட்டான், ஹைட்டு கொடுத்துட்டான் எட்டு சென்டிமீட்டர். ஹைட்டுனா இப்போ இங்கே ஒரு லைன் ட்ரா பண்ணுற பாருங்க, இதுதான் இதோட ஹைட். இதோட வேல்யூ தான் என்னது, எட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்கான். இப்போ என்ன கேட்டிருக்கான், பரப்பளவு கேட்டிருக்கானா. இப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்னா டயக்னல் கொடுக்கல, அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டான், பேஸ் ஹைட்னு கொடுத்துட்டான். பட் பேஸை வந்து பேஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ண மாட்டான். என்னென்னு கொடுத்துருக்கான், பக்க அளவுன்னு கொடுத்துருக்கானா. ஸோ இதுதான் என்ன சொல்லுவோம், அந்த டயக்ராமோடைய பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஹைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேஸ் வேல்யூ தான் பதினேழு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். அண்ட் ஹைட்டோட வேல்யூ உயரம் எவ்வளோ கொடுத்துருக்கான்னா எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். ஸோ டேரெக்டாக என்ன பண்ணுறேன், இந்த ஃபார்முலா எடுத்துக்கிறேன். பேஸ் into height. So பேஸோட value seventeen, ஹைட்டோட value eight. டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். அப்படியே மல்டிபிள் பண்ணுங்கள். எயிட் செவன் சார் எவ்வளோ? Fifty six. Six remaining five. Eight into one eight. Eight plus five எவ்வளோ? தேர்ட்டீன் கிடைக்குமா? So one thirty six square centimetre தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பேஸும் ஹைட்டும் கொடுத்ததுனால டைரெக்டாக என்ன பண்ணிட்டேன், base into height formula use பண்ணிக்கிட்டேன். இதுவே டயக்னல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம செகண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் இந்த ஃபார்முலா மட்டும் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். Next question number two. மூலை விட்டங்கள் ஆறு மீட்டர் எட்டு மீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பு காண்க. மூலை விட்டம்னா என்ன? டயக்னல். ஆல்ரெடி சொல்லியிருக்கல, டயக்னல் கொடுத்துட்டாங்கன்னா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? Area equal to one by two into D one into D two. சரி, லாஸ்ட் கொஷினில் பேஸும் ஹைட்டும் கொடுத்துட்டா ஃபஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து டயக்னல் கொடுத்துருந்தாலும் நான் என்ன பண்ணிட்டேன், செகண்ட் ஏரியா ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிட்டேன். So one by two into டேரெக்டாக கொடுத்துருக்க டயக்னலை எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. First diagonal six metre, second diagonal eight metre. So அப்படியே சால்வ் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு டூவையும் த்ரீ சிக்ஸையும் டூ டேபிளில் கேன்சல் பண்ணிக்கலாமா? எவ்வளோ டைம்ஸ் வரும்? Two three sir six. லாஸ்ட்டாக இதை மட்டும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா த்ரீ எயிட் சார் எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபோர்னு கிடைக்குமா? So twenty four square centimetre தான் அதோடைய பரப்பளவாக இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து option B twenty four square metre. இந்த யூனிட்லாம் மீட்டரில் கொடுத்துருக்கான். ஸோ இங்கே சென்டிமீட்டர் வரக்கூடாது, ஸ்கொயர் மீட்டர்னு தான் வரணும். ஓகேங்களா? So twenty four square metre தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ டேரெக்டாக டயக்னல் கொடுத்துட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், half into D one into D two இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி சால்வ் பண்ணிக்கலாம். Next question number three. ஒரு சாய்சரத்தின் பரப்பளவு அறுபது சது சதுர சென்டிமீட்டர். பரப்பளவுன்னு என்ன? ஏரியா. ஸோ ஏரியா கொடுத்துட்டாங்க சிக்ஸ்டி சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் எட்டு சென்டிமீட்டர். மூலை விட்டம்னா என்ன? டயக்னல். ஸோ டயக்னல் ஒன், ஒரு டயக்னல் கொடுத்துட்டான் எட்டு சென்டிமீட்டர். எனில் மற்றொரு மூலை விட்டத்தை காண்க. மற்றொரு மூலை விட்டம்னா டி டூ. ஸோ டோட்டலாக அந்த ஃபார்முலாவில் ரெண்டு டயக்னல் இருக்கும், D one and D two. அதில் டி ஒன் வேல்யூ கொடுத்துட்டான், டி டூ வேல்யூஸ் மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்னா ஏரியா ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். டயக்னல் தானே கொடுத்துருக்கான், அப்போ நம்ம செகண்ட் ஏரியா ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கணும். ஃபார்முலா என்ன? One by two into D one into D two equal to sixty centimetre ஸ்கொயர்னு இருக்குது. இதில் இந்த ஒன் பை டூ இருக்குல்ல, இது ஈக்குவல் டு அந்தாண்ட போச்சுன்னா என்ன ஆகும்? டூ டிவைடில் இருக்கிறதுனால ஈக்குவல் டு அந்தாண்ட போச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். ஸோ சிக்ஸ்டி இன்ட்டு டூன்னு கிடைக்குமா? அண்ட் டி ஒன் வேல்யூ எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே அப்ளை பண்ணுங்கள். எயிட் இன்ட்டு டி டூ தான் கேட்டிருக்காங்க. ஸோ டி டூ அப்படியே வச்சுக்கலாம். So D two equal to sixty into டூன்னு இருக்குது, டிவைடட் பை எயிட் ஈக்குவல் டுக்கு தானே வந்துச்சுன்னா டிவைடில் வந்துடும். ஃபஸ்ட் இந்த டூவையும் எயிட்டையும் டூ டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கே ஃபோர் டைம்ஸ் வரும். அகைன் சிக்ஸ்டீன் ஃபோரையும் ஃபோர் டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா first four into one time four, balance two இருக்கும், ஃபோர் ஃபைவ் சார் டுவெண்ட்டி. அப்போ டி டூ எவ்வளோ கிடச்சிருக்கு? ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ மற்றொரு மூலை விட்டம் எவ்வளோவா இருக்கும்னா பதினைந்து சென்டிமீட்டராக இருக்கும். ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து option A fifteen centimetre. So எப்பயும் போல தான் டேரெக்டாக பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபார்முலா தான் அப்ளை பண்ணியிருக்கேன். பட் அதில் பேஸ் ஹைட் வச்சு கொடுத்துருக்கானா இல்லை வந்து டயக்னல் வச்சு கொடுத்துருக்கானான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் டயக்னல் கொடுத்ததுனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், டயக்னல் ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கிட்டேன். டி ஒன் இன்ட்டு டி டூன்னு அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதுவே பேஸ் கொடுத்துட்டு ஹைட் கேட்டாலோ இல்லை ஹைட்டு கொடுத்துட்டு பேஸ் கேட்டாவோ இங்கே ஏரியா ஃபார்முலா என்னென்னு எடுத்திருப்பீங்க, base into height equal to அப்படின்னு எடுத்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. டயக்னல் கொடுத்துருக்கானா இல்லை பேஸ் ஹைட் கொடுத்துருக்கானான்னு பார்த்துக்கோங்க. Next question number four. இரண்டு மூலை விட்டங்களும் எட்டு சென்டிமீட்டர் அளவு கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு. மூலை விட்டங்கள் ரெண்டுமே எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டோம். அப்போ டி ஒன்னும் எயிட் சென்டிமீட்டர் தான் அண்ட் டி டூவும் எயிட் சென்டிமீட்டர் தான். இதுக்கான என்ன கேட்டிருக்கான்? பரப்பளவு கேட்டிருக்கான். பரப்பளவுனா ஏரியா. ஸோ டயக்னல் தானே கொடுத்துருக்கான். அப்போ ஏரியா ஃபார்முலா என்ன? One by two into D one into D two. இதை தான் அப்ளை பண்ணணும். அப்போ one by two into D one into D two. அப்போ ரெண்டுமே எயிட் தானே இருக்குது. அப்போ எயிட் இன்ட்டு எயிட். ஸோ இதை டூ டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கிடைக்கும். ஸோ ஃபோர் எயிட் சார் எவ்வளோ? Thirty two. So இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்னன்னா thirty two square centimetre, option C. Next fifth question. பரப்பளவு தொண்ணூற்றி ஆறு சதுர மீட்டர். பரப்பளவுனா ஏரியா நைன்டி சிக்ஸ் மீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துட்டான். மற்றும் பக்க அளவு இருபத்தி நாலு மீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் உயரம் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ நான் என்ன சொல்லிட்டேன், பக்க அளவுன்னு கொடுத்தாவே இது என்னென்னு எடுத்துக்கலாம், பேஸ்னு எடுத்துக்கலாமா? ஸோ பேஸாக டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர்னு கொடுத்துட்டான். என்ன கேட்டிருக்கான்? உயரம் தான் கேட்டிருக்கான், அதான் ஹைட் கேட்டிருக்கான். இப்போ இந்த கொஷனில் பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் ரெண்டு கொஷனில் டயக்னல் கொடுத்ததுனால நான் ஏரியா ஃபார்முலா டயக்னல் வச்சு செகண்ட் ஃபார்முலா எடுத்துக்கிட்டேன். பட் இங்கே பேஸ் ஹைட்டுன்னு கொடுத்துருக்கான்ல, அப்போ ஏரியா ஃபார்முலா என்னென்னு எடுத்துக்கணும்னா பேஸ் இன்ட்டு ஹைட், அதாவது ஃபஸ்ட் ஏரியா ஃபார்முலா எடுத்துக்கணும். Base into height equal to ninety சிக்ஸ்னு கிடச்சிருக்கா. இதில் கொடுத்துருக்க பேஸ் வேல்யூ மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஹைட் நம்மளை கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச் அப்படியே எடுத்துக்கலாம், ஈக்குவல் டு நைன்டி சிக்ஸ். அப்போ H is equal to ninety six by twenty ஃபோரா. So இதை அப்படியே கூட கேன்சல் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கிடைக்கும். So height is equal to four மீட்டர்னு கிடச்சிருக்கு. எனக்கு இதான கொஷனில் கேட்டிருக்கான், உயரம் தான் என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ உயரம் என்னவாக இருக்கும்னா நாலு மீட்டராக இருக்கும். ஸோ இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து option D. Next sixth question. ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு ஐநூற்றி எழுபத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர். பரப்பளவுனா ஏரியா தான் கொடுத்துருக்கான், five seventy six centimetre square.
ஓர் மூலை விட்டமானது மற்றொரு மூலை விட்டத்தில் பாதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த லைனை அப்படியே ஈக்குவேஷனாக நான் மாற்றிக்கிறேன். ஓர் மூலை விட்டம், மூலை விட்டம்னா என்னென்னு எடுத்துக்குவோம், டயக்னல்னு எடுத்துப்போமா? ஸோ ஒரு டயக்னல் டி ஒன்னும் இன்னொரு டயக்னல் டி டூ அப்படின்னு எடுத்துப்போம், கரெக்டாக? ஸோ அப்போ ஓர் மூலை விட்டம், ஒரு மூலை விட்டம் என்னவா இருக்குன்னா மற்றொரு மூலை விட்டத்தில் பாதி அப்படின்னு கொடுத்துட்டோம். அப்போ இன்னொரு மூலை விட்டம் என்ன, டி டூ தானே, அதில் பாதின்றதுனால ஒன் பை டூன்னு எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு மூலை விட்டம் இன்னொரு மூலை விட்டத்தில் பாதின்னு கொடுத்துட்டோம். அப்போ D one equal to one by two into D two அப்படின்னு கிடச்சிருக்கு. எனில் மூலை விட்டங்களின் அளவுகளை காண்க. ஸோ அப்போ டி ஒன்னும் டி டூவும் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த டூ இருக்குல்ல, இந்த டூ ஈக்குவல் டு இருந்தாலும் வந்துச்சுன்னா என்ன ஆகும், மல்டிப்ளிகேஷனில் வந்துருமா? ஸோ அப்போ two into D one equal to D two, இதை அப்படியே வச்சுப்போம். ஃபஸ்ட் இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். ஏரியா ஃபார்முலா எனக்கு தெரியும், டயக்னல் கொடுத்துருக்கான். அப்போ செகண்ட் ஃபார்முலா தான் அப்ளை பண்ணிக்கணும். One by two into D one into D two equal to five seventy six. இதில் ஒன் பை டூ இருக்குல்ல, டூ டிவைடில் இருக்குது, ஈக்குவல் டு அந்தான போச்சுன்னா என்ன ஆகும், மல்டிப்ளிகேஷனில் வந்துடும். So five seventy six into two. And இன்னொன்று டி ஒன் அப்படியே இருக்கட்டும், டி டூ இருக்குல்ல, டி டூக்கு பதில் என்ன அப்ளை பண்ணிக்கலாம், two into D one apply பண்ணிக்கலாமா? அப்போ டூ இன்ட்டு டி ஒன் இங்கே அப்ளை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ டூ இருக்குல்ல, டூ ஈக்குவல் டு தானே போச்சுன்னா என்ன டிவைடில் வந்துருமா? அப்போ five seventy six into two divided by two. ஏன் இந்த டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணலைன்னா இந்த டூ கீழே வரும்போது என்ன ஆகும், இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அதனால தான் நான் மல்டிபிள் பண்ணலை. அப்போ இது ரெண்டும் கேன்சல் பண்ணிக்கலாம். D one into D one என்ன, டி ஒன் ஸ்கொயர். பட் எனக்கு தேவை டி ஒன் வேல்யூ மட்டும்தானே. இப்போ D one equal to square வந்து அந்த சைட் போச்சுன்னா ரூட்டாக மாறிடும். இங்கே ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ்னு இருக்குது. இப்போ ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ்க்கு நீங்கள் ரூட் எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். சரி, எனக்கு ஒரு மூலை விட்டம் தெரிஞ்சிருச்சு டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்னு. பட் இன்னொரு மூலை விட்டம் என்னன்னு தெரியணும்ல. அப்போ என்ன பண்ணிக்கலாம், இங்கே கிடச்சிருக்க டி ஒன் வேல்யூ எடுத்துகிட்டு போய் இந்த two D one equal to D டூன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்குல்ல, இதில் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ டூ இன்டூ நான் கண்டுபிடிச்ச டி ஒன்னோட value twenty four equal to D two. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ டூ எவ்வளோ, ஃபார்ட்டி எயிட்டா? So forty eight centimetre. So ஒரு டயக்னல் ஃபார்ட்டி எயிட் சென்டிமீட்டர், இன்னொரு டயக்னல் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர். இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கமா ஃபார்ட்டி எயிட்னு போட்டாலும் கரெக்டு தான், ரெண்டும் ஒன்று தானே. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா option A forty eight centimetre and twenty four centimetre. So இந்த கொஸ்டினில் நான் என்ன பண்ணேன்னா ஏரியா கொடுத்துட்டான் அண்ட் இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்கான். ஒரு மூலை விட்டம் என்னவா இருக்குன்னா இன்னொரு மூலை விட்டத்தில் பாதியாக இருக்குது. அப்போ அதை வச்சு நான் ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஒரு diagonal one equal to one by two into diagonal two. இதுலேருந்து என்ன பண்ணிட்டேன்னா இந்த டூவை மட்டும் இந்த ஈக்குவல் டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ டூ இன்ட்டு டி ஒன்று கிடச்சிருக்கு equal to D two. So அப்போ நம்ம அப்ளை பண்ண ஃபார்முலாவில் டி டூக்கு பதில் டூ டி ஒன் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், டயக்னல் ஒன் ஒரு மூலை விட்டத்தோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அதை எடுத்துகிட்டு போய் இந்த ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன்னொரு மூலை விட்டம் என்னென்னு தெரிஞ்சிடும். ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.
Next seventh question. ஒரு சாய்சதுரத்தின் மூலைவிட்ட அளவுகளின் கூடுதல் இருபத்தி நாலு சென்டிமீட்டர். மூலை விட்டம்னா டே டயகனல்னு எடுத்துப்போமா? ஸோ ரெண்டு டயகனலை ஆட் பண்ணால் அதாவது கூடுதல் எவ்வளோவா இருக்குன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டராக இருக்குன்னு சொல்லிட்டான். நெக்ஸ்ட்டு, பெரிய மூலை விட்டத்தின் அளவு சிறி சிறிய மூலை விட்ட அளவை போல் மூன்று மடங்கு எனில் அப்படின்னு கொடுத்துட்டானா, இப்போ டி ஒன் ஒன்று இருக்குது, டி டூ ஒன்று இருக்குது. இதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கான் பாருங்கள். பெரிய மூலை விட்டத்தின் அளவு சிறிய மூலை விட்ட அளவை போல் மூன்று மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்கானா. ஸோ ஒரு மூலை விட்டம் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இன்னொரு மூலை விட்டத்தோடைய மூன்று மடங்குக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லிட்டான். நீங்கள் டி ஒன் கூட பெரிய மூலை விட்டம்னு எடுத்துக்கலாம், இல்லை டி டூ கூட எடுத்துக்கலாம். இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஓகேங்களா? அப்போது நான் என்ன பண்ணுறேன், டி ஒன்னை தான் பெரிய மூலை விட்டம்னு எடுத்துக்கிறேன். இப்போ டி ஒன் எதுக்கு ஈக்குவலாக இருக்குது? இன்னொரு மூலை விட்டத்தில் மூன்று மடங்காக இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்கானா. அப்போ த்ரீ இன்டூ டி டூ அப்படின்னு கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட், எனில் அதன் பரப்பளவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்கான். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த D one equal to three D டூன்னு இருக்குல்ல, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த டி ஒன் இங்கே இங்கே ஒரு ஈக்குவேஷன் எழுதியிருக்கேனா, இந்த ஈக்குவேஷனில் டி ஒன்னுக்கு பதில் என்ன அப்ளை பண்ணிக்கலாம், த்ரீ டி டூன்னு அப்ளை பண்ணிக்கலாமா? ப்ளஸ் இங்கே ஒரு டி டூ இருக்குது, equal to twenty four centimetre. இப்போது three D two plus one D two எவ்வளோ ஆன்சரு? ஃபோர் டி டூன்னு கிடைக்கும், ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஃபோர். அப்போ டி டூ வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பை ஃபோர், ஏன்னா ஃபோர் ஈக்குவல் டு இந்த சைடு வந்துடும், அப்போ டிவைடில் வந்துடும். கேன்சல் பண்ணிங்கன்னா சிக்ஸ் டைம்ஸ் கிடைக்கும். அப்போ டி டூவோட வேல்யூ என்ன? Six centimetre. எனக்கு தான் டி டூ தெரிஞ்சிருச்சுல்ல, அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், டி ஒன் கண்டுபிடிச்சிடலாமா? ஏன்னா இங்கே ஒரு ஈக்குவேஷன் இருக்குது பாருங்கள், த்ரீ இன்ட்டு நான் கண்டுபிடிச்ச டி டூவோட வேல்யூ அப்படியே இங்கே அப்ளை பண்ணிக்கோங்க, சிக்ஸ் சிக்ஸ் த்ரீ சார் எவ்வளோ? எயிட்டீனா? ஸோ எயிட்டீன் சென்டிமீட்டர். அப்போ டி ஒன் வேல்யூ தெரிஞ்சிருச்சு, டி டூ வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணிக்கலாம், பரப்பளவு ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாமா? Area equal to one by two into D one into D two. அப்போ ஒன் பை டூ இன்ட்டு நான் கண்டுபிடிச்ச டி ஒன்னோட value eighteen, D two value six. இதை கேன்சல் பண்ணலாம், டூ எயிட்டீன், இது ரெண்டையும் டூ டேபிளில் கேன்சல் பண்ணால் நைன் டைம்ஸ் கிடைக்கும். நைன் சிக்ஸ் ஆர் எவ்வளோ? Fifty four. So இந்த கொஷினுக்கான பரப்பளவு என்னென்னா ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஆப்ஷன் ஏ தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? டேரெக்டாக பரப்பளவு formula one by two into D one D டூன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கொடுத்துருக்கிறது வந்து டயக்னல் வச்சு தான் பாயிண்ட் கொடுத்துருக்கான். ஆமாவா? அப்போ இந்த ஃபார்முலா எனக்கு தெரியும். அப்போ இதில் நான் அப்ளை பண்ணணும்னா ரெண்டு மூலை விட்டத்தோட வேல்யூ எனக்கு தெரியணும். அப்போ டி ஒன்னையும் டி டூயும் கொடுத்துருக்க ரெண்டு பாயிண்ட் வச்சு நான் கண்டுபிடிச்சிட்றேன். ஓகேங்களா? அதை கண்டுபிடிச்ச வேல்யூ எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைனல் ஆன்சர் எனக்கு ஃபிஃப்டி ஃபோர் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. Next eighth question. ஒருவர் சாய்சதுர வடிவிலான நீச்சல் குளம் ஒன்றை அமைக்க விரும்புகிறார். அதன் ஒரு மூலை விட்ட அளவானது பதிமூணு மீட்டர். ஒரு மூலை விட்டம்னு கொடுத்துட்டான். அப்போ D one equal to thirteen metre.
இங்கே கொடுத்துருக்கிறது தான் எடுத்து எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட், மற்றொரு மூலைவிட்ட அளவு இதை போல இரண்டு மடங்கு எனில், இதை போல் இரண்டு மடங்குனா ஆல்ரெடி ஒரு மூலைவிட்டம் கொடுத்துட்டானா அப்போ இன்னொரு மூலைவிட்டம் என்னவா இருக்குன்னா இதை இதே மாதிரி டபுள் டைம்ஸ் இருக்குது. அப்போ டூவால் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஆன்சர் என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி சிக்ஸ் மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். நீச்சல் குளத்தின் பரப்பளவை காண்கன்னு கேட்டிருக்கான். பரப்பளவுன்னு என்ன? ஏரியா. ஸோ ஏரியாவோட ஃபார்முலா நமக்கு தெரியும், one by two into D one into D two. So நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன், ஏரியா கண்டுபிடிச்சிட்றேன். அதுக்கப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பார்த்துக்கலாம். டி ஒன்னோட வேல்யூ என்ன? தேர்ட்டின். டி டூவோட வேல்யூ டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா தேர்ட்டீன் டைம்ஸ் கிடைக்கும். தேர்ட்டீன் இன்ட்டு தேர்ட்டீன் என்ன answer? One sixty nine metre square. And இன்னொன்று, இப்போ ஏரியா கண்டுபிடிச்சிட்டா அதை வச்சே நீங்கள் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் சி தானே. பட் ஒன் சிக்ஸ்டி நைன் இன்னொரு ஆப்ஷனில் கொடுத்துருந்தா இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியணுமில்ல. அதனால் என்ன பண்ணலாம்னா இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்கான்னு பார்க்கலாம். பரப்பளவு கண்டுபிடிச்சாச்சு நூற்றி அறுபத்தி ஒம்பது மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்கான் பாருங்கள். மேலும் அதன் தரையை மெருகூட்ட சென்டிமீட்டருக்கு ரூபாய் பதினைந்து வீதம் மொத்த செலவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்கான். சரி, இப்போ இங்கே இங்கே சென்டிமீட்டர் வரக்கூடாது, ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்கான்னா மீட்டர் கொடுத்துருக்கானா, அப்போ இங்கே சதுர மீட்டர்னு வரணும். ஓகே, ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதான்? பதினஞ்சு ரூபா செலவாகுதான். பட் எனக்கு எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் கிடச்சிருக்கு? நூற்றி அறுபத்தி ஒன்பது ஸ்கொயர் மீட்டர் கிடச்சிருக்கு. அப்போ இதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகும்னா ஜஸ்ட் இது என்ன பண்ணிக்கலாம், ஒன் சிக்ஸ்டி நைனையும் ஃபிஃப்டீனையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிபிள் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபைவ் டேபிளால் மல்டிபிள் பண்ணுவோமா? ஃபைவ் நைன் சார் எவ்வளோ? Forty five. Five remaining four. Five six are thirty, thirty plus four thirty four, four remaining three, five into one five plus three eight. அடுத்து ஒன்னால் மல்டிபிள் பண்ணும்போது நைன் சிக்ஸ் ஒன்னு கிடைக்கும். ஆட் பண்ணிங்கன்னா five, nine plus four thirteen, three remaining one, eight plus one nine, nine plus six fifteen, ஃபிஃப்டீனுக்கு five remaining one, one plus one two. So two five three five. இப்போ மொத்தமாக எவ்வளோ செலவாயிருக்கும்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா செலவாகும். அப்போ பரப்பளவு நூற்றி அறுபத்தொம்போது ஸ்கொயர் மீட்டர் அண்ட் செலவாகிறது எவ்வளோனா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின். ஒரு இனி இனிப்பு வகை சாய்சதுர வடிவில் உள்ளது. அதன் மூலை விட்டங்கள் முறையே நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர். ஸோ ஒரு ஸ்வீட் இருக்குது, அது என்னவா இருக்குன்னா சாய்சதுர வடிவில் இருக்குது. அதோடைய டயக்னல் கொடுத்துட்டான். டி ஒன் என்ன? Four centimetre and D two என்ன? ஃபைவ் சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டான். இனிப்பின் மேற்பரப்பு முழுவதும் மெல்லிய அலுமினிய தகட்டால் மூடப்பட வேண்டும். நூறு சதுர சென்டிமீட்டருக்கு ரூபாய் ஏழு வீதம் மொத்தம் நானூறு இனிப்புகளை அலுமினிய தகட்டால் மூட எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருக்கு. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் வந்து ஏரியா கண்டுபிடிக்கணும். இந்த பாயிண்ட்டை நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிடலாம் டயக்னலை வச்சு. ஏரியா ஃபார்முலா என்ன? One by two into D one into D two. One by two into D one value four, D டூவோட வேல்யூ ஃபைவ். அப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா டூ டைம்ஸ் வருமா? டூ ஃபைவ் சார் எவ்வளோ? டென். ஸோ டென் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. என்னது? ஏரியா.
பட் இப்போ அந்த கொஷினை பாருங்கள், இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோமா? நெக்ஸ்ட்டு நூறு சதுர சென்டிமீட்டருக்கு ரூபாய் ஏழு வீதம் மொத்தம் நானூறு இனிப்புகளைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிறேன். நூறு சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ செலவாகுது? ஏழு ரூபாய் செலவாகுது. அது தனியாக இங்கே எழுதிப்போம். ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு செவன் ருபீஸ் செலவாகுது. அப்போ ஒன் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ செலவாகும்? Seven by hundred. இதே ஈக்குவேஷன் தான். ஜஸ்ட் என்ன பண்ணிட்டேன்னா ஹண்ட்ரட் மட்டும் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ டிவைடில் வந்துருமா? இப்போ அது கேன்சல்லாம் பண்ணாதீங்க, ஜஸ்ட் அப்படியே வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு ஏழு ரூபா செலவாகுது அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எனக்கு எவ்வளோ செலவாகும்? ஏழு பை ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாகும். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு மொத்தம் நானூறு இனிப்புகளை அலுமினிய தகட்டால் மூட எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருக்கான். நாங்கள் ஏரியா கண்டுபிடிச்சிருக்கல, பரப்பளவு கண்டுபிடிச்சிருக்கல, இது வந்து ஒரு ஸ்வீட்டுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூறு இனிப்புகள். அப்போது ஒரு இனிப்புக்கு எனக்கு டோட்டலாக பரப்பளவு எவ்வளோ இருக்குது? டென் சென்டிமீட்டர் ஸ்கொயராக இருக்குது. அப்போ கொடுத்துருக்கிறது நானூ நானூறு இனிப்புன்னு கொடுத்துருக்கான். அப்போ நானூறு இன்ட்டு பத்து டோட்டலாக எவ்வளோ ஆகுது? நாலாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? பட் இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கான வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன் ஏழு பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே என்ன இருக்குது? நாலாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ நாலாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ செலவாகும்? நாலாயிரம் இன்ட்டு செவன் பை ஹண்ட்ரட். எப்பயுமே கொஷனில் இப்படி தானே பண்ணுவோம். ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னா எவ்வளோ சென்டிமீட்டர் ஸ்கொயர் இருக்கோ அதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட் அந்த எவ்வளோ பரப்பளவு இருக்கோ அதையும் எவ்வளோ செலவாகுதோ ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ செலவாகுதோ அதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிப்போம். கரெக்டாக? ஜஸ்ட் இந்த ரெண்டு ஜீரோ மட்டும் கேன்சல் ஆகும், வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. ஃபார்ட்டி இன்டூ செவன் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா செவன் ஃபோர் சார் என்ன டுவெண்ட்டி எயிட்டா? இப்போ டூ எயிட்டி ருபீஸ் அப்படின்னு கிடைக்கும். மொத்தமாக ஆகிற செலவு எவ்வளோனா இரநூத்தி எண்பது ரூபா. ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து option C two eighty rupees. இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு புரியுதா? ஜஸ்ட் என்ன பண்ணிட்டேன்னா கொடுத்துருக்க டயக்னல் வச்சு ஏரியா கண்டுபிடிச்சிட்டேன், பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டேன். பட் இந்த பரப்பளவு எதுக்குன்னா ஒரு இனிப்புக்கு மட்டும்தான். பட் அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் இங்கே நான் சால்வ் பண்ணியிருக்கேன். என்னென்னா நூறு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எனக்கு ஏழு ரூபா செலவாகுதுன்னு சொல்லிட்டோம். அப்போ ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னா ஏழு பை ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாயிருக்கும். இதை அப்படியே தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு கண்டுபிடிச்ச அந்த பரப்பளவு எதுக்குன்னா ஒரு இனிப்புக்கு மட்டும்தான் பத்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். பட் எனக்கு கொடுத்துருக்கிறது நானூறு இனிப்புகள் அப்படின்னு சொல்லி கொஷனில் கொடுத்துருக்கான். ஸோ நானூறு இனிப்புக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கண்டுபிடிக்கிறேன், அதான் எவ்வளோ பரப்பளவுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ four hundred into ten multiple பண்ணிங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு ஏழு பை ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாகுதுன்னா ஃபோர் தௌசண்ட் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ four thousand into seven by hundred solve பண்ணிங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ்னு ஆன்சர் கிடைக்கும். Next last tenth question. ஓர் அலுவலக கட்டிடத் தரையை இருநூறு சாய்சதுர வடிவிலான ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. ஓடுகளின் மூலை விட்டங்களின் அளவு நாற்பது சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு டயக்னலும் கொடுத்துட்டோம். D one forty centimetre, and D two twenty five centimetre. தரையை மெருகூட்ட சதுர சதுர மீட்டருக்கு, அப்போ அதாவது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்னு கொடுத்துருக்கான். எவ்வளோ? ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வீதம் மொத்த செலவை காண்க. மொத்த செலவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் நான் என்ன பண்ணணும்? ஏரியா கண்டுபிடிக்கணும். கரெக்டாக? ஏரியாவோட ஃபார்முலா என்ன? Half into D one into D two. Just இந்த வேல்யூஸ் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. One by two into D one value forty, D டூவோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ டூவையும் ஃபார்ட்டியும் டூ டேபிளில் கேன்சல் பண்ணால் இங்கே டுவெண்ட்டின்னு கிடைக்குமா? இப்போ மல்டிபிள் பண்ணால் twenty five into two fifty, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்னு கிடைக்கும். பட் இங்கே இன்னொரு பாயிண்ட்டை நோட் பண்ணணும். ஃபைவ் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்றது ஒரு சாய் சதுர வடிவிலான ஓடுக்கு மட்டும்தான். ஆமாம் தானே? ஏன்னா ஒரு ஒரு ஓட்டுக்குமான மூலை விட்டங்கள் தான் கொடுத்துருக்கோம். அப்போ நான் கண்டுபிடிச்சது என்னென்னா ஒரு ஓட்டினுடைய பரப்பளவு மட்டும்தான். பட் இங்கே எத்தனை ஓடு இருக்குன்னு சொல்லிட்டான்? இருநூறு சாய் சதுர வடிவிலான ஓடுகள். அப்போ ஒரு ஓடுக்கு ஐநூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் பரப்பளவு. எனக்கு டோட்டலாக இரநூறு ஓடுகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக எவ்வளோ பரப்பளவு இருக்கும்னா இருநூறு இன்ட்டு ஐநூறு மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபைவ் டூ சார் டென்னா, அப்போ டோட்டலாக எவ்வளோ கிடச்சிருக்கு? ஒன் லேக் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. இதில் இன்னொரு பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். என்னென்னா எனக்கு கிடச்சிருக்க பரப்பளவு என்ன யூனிட்டில் இருக்குன்னு பாருங்கள், சென்டிமீட்டர் ஸ்கொயரில் இருக்குது. பட் இங்கே கொடுத்துருக்க வேல்யூ பாருங்கள், மீட்டர் ஸ்கொயருக்கு தான் அவன் அமௌண்ட்டு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்றணும். ஃபஸ்ட்டு இந்த அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சென்டிமீட்டர் ஸ்கொயரில் இருக்கிறத எப்படி மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றலான்னு பார்க்கலாம். இப்போ இங்கே தனியாக நோட் பண்ணிக்கிறேன். என்னென்னா ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் சென்டிமீட்டரை என்னென்னு சொல்லுவோம்? ஒன் மீட்டர்னு சொல்லுவோமா? இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். One metre equal to hundred centimetre. அப்போது one metre square equal to எவ்வளோ சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா ten thousand centimetre square. Just என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு சைடும் ஸ்கொயர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எம் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா எம் ஸ்கொயரு, ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். சென்டிமீட்டரை ஸ்கொயர் பண்ணால் சென்டிமீட்டர் ஸ்கொயர், ஹண்ட்ரடை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா டென் தௌசண்ட் கிடைக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்னா ஒன் மீட்டர், அப்போ டென் தௌசண்ட் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா ஒன் மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சென்டிமீட்டரை தான் நான் மீட்டராக மாற்ற போகிறேன். அதாவது சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்ற போகிறேன். அப்போ இந்த செகண்டாக எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் லெஃப்ட் சைடில் சென்டிமீட்டர் ஸ்கொயர் மட்டும் இருக்கட்டும், ரைட் சைடில் மீட்டர் ஸ்கொயர் இருக்கட்டும். இந்த டென் தௌசண்ட் ஈக்குவல் டுக்கு தானே வந்துச்சுன்னா என்ன ஆகும், டிவைடில் வந்துருமா? அப்போது சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்றணும்னா அந்த வேல்யூ என்ன பண்ணணும், டென் தௌசண்டால் டிவைட் பண்ணணும். அப்போ இங்கே சென்டிமீட்டர் ஸ்கொயரில் இருக்கா, அப்போ என்ன பண்ணுறேன், இந்த வேல்யூ அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஒன் லேக் டிவைடட் பை எதால் டிவைட் பண்ணணும், டென் தௌசண்ட் அப்படின்ற நம்பரால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் என்ன ஆகும், சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்றது மீட்டர் ஸ்கொயராக மாறிடும். இப்போ எது எது கேன்சல் ஆகும், டோட்டலாக நாலு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு நாலு ஜீரோ இருக்குது, கேன்சல் ஆயிரும். ஃபைனலாக கிடைச்சது டென் மீட்டர் ஸ்கொயர் தான். ஓகேங்களா? அப்போ எனக்கு பரப்பளவு சென்டிமீட்டர் ஸ்கொயரில் இருக்கிறத மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றினீங்கன்னா பத்து மீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுது? நாற்பத்தஞ்சு ரூபா செலவாகுது. பட் எனக்கு கிடைச்சிருக்கிறது என்ன? Ten square metre. இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதுதான் இங்கே எழுதியிருக்கேன், டென் ஸ்கொயர் மீட்டர். அப்போது டென் ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்னா ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், டென் இன்ட்டு இந்த ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்னு கிடைக்கும். ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து option B rupees four fifty. So இந்த கொஸ்டின் மட்டும் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இன்னொரு டைம் நான் ரீகால் பண்ணிடுறேன். ரெண்டு டயக்னல் கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இரநூறு ஓடுகளை வச்சு அந்த ஏரியாவை கவர் பண்ணுறாங்க. அந்த எல்லா ஓடுகளும் என்ன வடிவில் இருக்குன்னா சாய் சதுர வடிவில் இருக்குது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதை வச்சு என்ன பண்ணுறேன்னா ஒரு ஓட்டுக்கான பரப்பளவை நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு ஓட்டினுடைய மூலை விட்டங்கள் தான் கொடுத்துருக்கோம், நாற்பது சென்டிமீட்டர் அண்ட் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னு. ஏரியா ஃபார்மில் நீங்கள் பரப்பளவு ஃபார்மில் அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா கிடைக்கிற ஆன்சர் எதுக்கு எதுக்கு இருக்கும்னா ஒரே ஒரு ஓட்டுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு ஓடுக்கு எனக்கு ஐநூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா கொடுத்துருக்க கொஷனில் இரநூறு ஓடுகள்னு கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கு மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு நான் இங்கே கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்போ ஒன் லேக் சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் அதோட மொத்த பரப்பளவு வேல்யூவாக இருக்கும். பட் இங்கே என்ன பாயிண்ட்னா கொடுத்துருக்கிற இந்த அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட் எதுக்குன்னு பாருங்கள். ஸோ இதை டேரெக்டாலாம் எடுத்துகிட்டு போய் மல்டிபிள் பண்ண முடியாது. இதுக்கும் இதுக்கும் இந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மீட்டர்னா இங்கே மீட்டர் தான் இருக்கணும், இங்கே சென்டிமீட்டர்னா இங்கேயும் சென்டிமீட்டர் தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஆன்சர் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்றத மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றிட்டு தான் எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணணும். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் இங்கே கொடுத்துருப்பேன். ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்னா ஒன் மீட்டர், அப்போ டென் தௌசண்ட் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா ஒன் மீட்டர் ஸ்கொயர். அப்போ எனக்கு சென்டிமீட்டரை தான் மீட்டராக மாற்றணும். அப்போ என்ன பண்ணிக்கிறேன், சென்டிமீட்டர் ஸ்கொயரை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த டென் தௌசண்ட் ஈக்குவல் டு அந்த சைடு எடுத்துகிட்டு போயிடுறேன். அப்போ என்ன ஆகும், டிவைடில் வந்துடும். அப்போ சென்டிமீட்டர் ஸ்கொயராக இருக்கிறது மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றணும்னா டென் தௌசண்டால் டிவைட் பண்ணணும். அதை தான் இங்கே பண்ணியிருக்கேன். எனக்கு கிடச்சிருக்கிறது ஒன் லேக் சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் பரப்பளவு. இதை நான் மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றணும். அப்போ என்ன பண்ணிக்கலாம், டென் தௌசண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ நாலு ஜீரோ கேன்சல் ஆயிரும், பேலன்ஸ் இருக்கிறது டென் மீட்டர் ஸ்கொயர் மட்டும்தான். அப்போ இப்போ நமக்கு யூனிட் சேமாக இருக்கா? இங்கேயும் ஸ்கொயர் மீட்டரில் தான் இருக்குது, இங்கேயும் மீட்டர் ஸ்கொயரில் தான் இருக்குது, ரெண்டும் சேம் தானே. அப்போது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் செலவாகுதுன்னா பத்து ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்க்குறேன். அப்போ பத்து இன்ட்டு நாற்பத்தஞ்சு எவ்வளோ ஆன்சர்? நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ டோட்டலாக உங்களுக்கான செலவு எவ்வளோனா நானூற்றி ஐம்பது ரூபாயாக இருக்கும். ஓகேங்களா, புரிஞ்சுச்சா? ஓகே, இதோட வந்து இந்த Rhombus சாய்சதுரம் அப்படின்ற டாபிக் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஜஸ்ட் அந்த ஒரு இது பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பேஸ் ஹைட்டு கொடுத்துருக்கானா இல்லை டயகனல் கொடுத்துருக்கானா பார்த்துக்கோங்க. பேஸும் ஹைட்டும் கொடுத்துருந்தா ஃபஸ்ட் ஃபார்ம்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, பேஸ் இன்ட்டு ஹைட் அப்படின்றது. இல்லை எனக்கு வந்து டயகனல் கொடுத்துருக்கான், அதாவது மூலை விட்டங்கள் கொடுத்துருக்கான் அப்படின்னா half into D one into D two அப்படின்ற ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த டென் கொஷின்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு ஏதாவது புரியல, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.